சாப்பிடும்போது கறிவேப்பிலையை தூக்கி எறிபவர்கள்தான் அதிகம். அவர்களில் நீங்களும் ஒருவர் என்றால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்களையும் சேர்த்தே தூக்கி எறிகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். வைட்டமின் A, B1, B2, C மற்றும் சுண்ணாம்பு சத்து, இரும்புச்சத்து உள்பட பல சத்துக்கள் கறிவேப்பிலையில் உள்ளன. அகத்திக்கீரைக்கு அடுத்தபடியாக கறிவேப்பிலையில்தான் சுண்ணாம்பு சத்து அதிகமாக உள்ளது. கறிவேப்பிலையை துவையலாக செய்து கொட்டைப்பாக்கு அளவாவது சாப்பிட்டு வந்தால் எலும்புகளும் பற்களும் உறுதியாவதோடு இரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். உடலில் பலவீனம் ஏற்படுவது குறையும். கண், பல் தொடர்பான நோய்கள் குணமாவதோடு வயதான காலத்திலும் பார்வைத்திறன் மங்காமல் பிரகாசமாக தெரியும். துவையல் செய்ய நேரமில்லை என்பவர்கள் வெறுமனே கறிவேப்பிலையை மென்றே சாப்பிடலாம். கறிவேப்பிலை ஜூஸ் செய்தும் அருந்தலாம். கறிவேப்பிலையுடன் கொத்தமல்லி தழை, புதினா, இஞ்சி சேர்த்து அரைத்து பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து வடிகட்டி எலுமிச்சை சாறு கலந்தால் கறிவேப்பிலை ஜூஸ் ரெடி. பன்றிக் காய்ச்சல், டெங்கு என பல வடிவங்களில் காய்ச்சல் வந்து பயமுறுத்தும் இந்த காலகட்டத்தில் சாதாரண காய்ச்சலோ விஷக்காய்ச்சலோ எது வந்தாலும் கறிவேப்பிலை சாறு நிவாரணம் தரும். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலையுடன் 1 டீஸ்பூன் சீரகம், அதில் பாதி மிளகு சேர்த்து அம்மி அல்லது மிக்சியில் வெந்நீர் விட்டு மையாக அரைக்க வேண்டும். அதை 2 பாகமாக பிரித்து ஒரு பாகத்துடன் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து காலையில் சாப்பிட வேண்டும். மீதியுள்ள மருந்தை இதே போல மாலையில் சாப்பிட வேண்டும். தேவைப்பட்டால் கொஞ்சம் வெந்நீர் குடிக்கலாம். இதை 3 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல் முழுமையாக குணமாகும். மனநல பிரச்சினை உள்ளவர்களுக்கு மையாக அரைத்த கறிவேப்பிலையுடன் பாதி அளவு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிந்து கலந்து சாதத்துடன் சேர்த்து கொடுத்தால் பலன் கிடைக்கும். இதை பகல் இரவு என சாப்பிட வேண்டியது அவசியம். கோடை காலத்தில் சிலருக்கு கண் இமைகளின் மேல் கட்டிகள் வரும். அப்போது கறிவேப்பிலையை அரைத்து சாறு எடுத்து வெண் சங்கை சேர்த்து உரைத்து பற்று போட்டு வந்தால் கட்டிகள் பழுத்து உடையும். கட்டிகள் உடைந்த பிறகும் தொடர்ந்து இதை செய்து வந்தால் புண்களும் மாறிவிடும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.